வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருவாட்டில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கருவாட்டினுடைய மருத்துவ நன்மைகள் ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியப்பாக இருக்கும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது தான். உடலுக்கு தேவையான புரதம், கால்சியம், இரும்புச்சத்து, vitamin D, vitamin B twelve மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இது எல்லாமே கருவாட்டில் இருக்குது. கருவாட்டை எடுத்துக்கொள்ளும் போது வாரத்தில் ஒரு தடவையாவது கருவாட்டை வந்து எடுத்துக்கொள்ளலாம், எந்த வகையான கருவாடாக இருந்தாலும் சரி. ஸோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக என்னென்ன மருத்துவ நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கருவாட்டை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கருவாட்டில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மாரடைப்பு வருவதற்கான ஆபத்தை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வேண்டிய நல்ல கொழுப்புகளை மட்டுமே கொடுத்துட்டு ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய இதயத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கொழுப்புகளை அகற்றிவிடும். இதனால ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவுகள் இல்லாதால இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் இதயத்துக்கு வந்து சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். அந்த ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்துக்கு சீரான அளவில் கிடைக்கிறதால இதய துடிப்பும் சீரான அளவில் தான் இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த கொரோனரி பாதிப்பும் நமக்கு ஏற்படாது. இதயம் பன்மடங்கு நமக்கு பலம் பெறுவதற்கெல்லாம் கருவாட்டம் எடுத்துக்கொள்ளலாம். எலும்புகளினுடைய வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம கருவாட்டை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். காரணம், நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய கரு கருவாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் டி மற்றும் கால்சியம் சத்துக்கள் இருக்கு. இப்போ விட்டமின் டி நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா இந்த கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி எலும்புகளுக்கு கொடுக்கிறது தான் விட்டமின் டியோடைய வேலையே. ஸோ விட்டமின் டியை வந்து நம்ம சூரிய ஒளியின் மூலமாகவும் பெறலாம், உணவுகளின் மூலமாகவும் பெறலாம். நீங்கள் கருவாடை எடுத்துக்கிட்டீங்கன்னா விட்டமின் டி கிடைக்கும். அதோட கால்சியம் சத்துக்களும் கிடைக்கிறதால எலும்புகளினுடைய வளர்ச்சிக்கும் எலும்புகளை வலுவூட்டுவதற்கும் அதை ஹெல்ப் பண்ணுறதால ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி, இந்த மாதிரி எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இருக்காது. குறிப்பாக முப்பது வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ஈஸியாகவே வந்து எலும்பு மெலிவு நோய் ஏற்படும். ஆண்களுக்கு நாற்பது வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு வலி, முடக்குவாதம், முதுகு வலி, தோள்பட்டை வலி எல்லாம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரிலாம் எலும்புகளை வந்து வளர்ச்சி பெற வைத்துக் கொண்டோம் அப்படின்னா எலும்பு சார்ந்த பிரச்சனை இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். அதுக்காக தான் நம்ம வந்து கருவாடு எடுத்துக்கொண்டு எலும்புகளுக்கு ஊட்டச்சத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா எலும்புகள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகள் வலுவிழுந்து போகாமல் நம்ம வந்து பேலன்ஸ் தடுமாறாமல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கெல்லாம் கருவாடை வந்து இப்போ இருந்து எடுத்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகப்படுத்தப்படுவதற்கு கருவாடு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ கருவாடில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா குறிப்பாக உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை வந்து மேம்படுத்துது. ஸோ உங்களுடைய இம்யூன் பவர் வந்து நீங்கள் மேம்படுத்திக் கொள்வதற்கான அவசியம் என்னன்றதை நீங்கள் முதல்ல தெரிந்து கொள்ளணும். உங்களுக்கு வந்து இம்யூன் பவர் குறைவாக இருக்குது அப்படின்னா சாதாரணமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களும் உங்களை விட்டு போகாது. புதுசாக உங்களுக்கு அடிக்கடி நோய்கள் வந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ நோய் வரக்கூடாதுன்னா அந்த நோய் தடை காப்பு மண்டலத்தை வலுப்படுத்தணும். அதுக்கு நீங்கள் அந்த இம்யூன் பவர், அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்திக்கிறதுக்கெல்லாம் கருவாட்டை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகளுமே நீங்கள் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். அதனால தான் எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கணும்னா கருவாடு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சளி மற்றும் இருமல் பிரச்சனைகள் இருந்தெல்லாம் நீங்கள் விடுதலை பெற்று விடலாம். ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து உங்களுக்கு குறைவாக இருக்குது அப்படின்னா அந்த ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை வந்து அதிகப்படுத்தி அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயிலிருந்து விடுபடுவதற்கெல்லாம் தொடர்ந்து நம்ம கருவாடு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போது உங்களுக்கு இரும்பு சத்து குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா ரத்த சிகப்பணுக்கள் வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ ரத்த சிகப்பணுக்கள் குறைஞ்சதுன்னா அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் குறையும். ஹீமோகுளோபின் தான் நம் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை சப்ளை பண்ணுது. ஸோ அப்படிப்பட்ட ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து குறைஞ்சது அப்படின்னா நம் உடலுக்கு ஆக்சிஜன் சப்ளை கிடைக்காதால மயக்கம், தலைவலி, உடல் வலி, உடல் பலவீனம், சோர்வு, வாந்தி, மயக்கம், கவனமின்மை, குமட்டல் இந்த மாதிரியான அனிமிக்கான அறிகுறிகள், அதாவது ரத்த சோகைக்கான அறிகுறிகள்லாம் தென்பட ஆரம்பிக்கும். எந்த வேலையுமே நம்மளால முழுமையாக செஞ்சு முடிக்க முடியாது. இதை க்யூர் பண்ணணும்னா கருவாடை எடுத்துக்கலாம். கருவாட்டில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து ரெட் பிளட் செல்ஸை வந்து நமக்கு உற்பத்தி பண்ணும். ரெட் பிளட் செல்ஸோட லெவலை கரெக்டாக பராமரிக்கும். ஸோ ரெட் பிளட் செல்ஸ் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நம் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணும். இதனால நம்ம சுறுசுறுப்பாக வந்து இயங்க ஆரம்பிப்போம். அனிமியாவுக்கான அறிகுறிகள் நமக்கு எதுவுமே இருக்காது. இதுக்கு நம்ம நெத்திலி கருவாடு, பாறை போன்ற கருவாடுகளில் இரும்புச்சத்து நிறைந்திருக்கிறதால அந்த கருவாடுகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைத்துக் கொள்ளணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னா கருவாடு வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ உடல் எடையை குறைக்கூடிய டயட்டில் இருக்கும்போது கருவாட்டை வந்து சேர்த்து கொண்டீங்க அப்படின்னா அதுவே உங்களுடைய பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். இதன் மூலமாக அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய தேவையில்லாத நொறுக்கு தீனிகள் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டு உங்களுடைய உடல் எடையை இன்னும் இன்னும் அதிகப்படுத்திக்க மாட்டீங்க. அதை முதல்ல ஸ்டாப் பண்ணுவீங்க. ஸோ கருவாடு என்ன பண்ணும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிடும். இதனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுல கவனம் செலுத்துறதுக்கெல்லாம் கருவா கருவாடு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ தொடர்ந்து கருவாடு எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா அது எந்த வகையான கருவாடுகளாக இருந்தாலும் அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது உங்களுக்கு வந்து பல்வேறு விதமான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து உடலை பராமரிக்கும், வேண்டிய மருத்துவமைகளை கொடுக்கும். நீங்களும் நலமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.